மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சமீபத்தில் ஒரு மேடையில் பேசினப்ப என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, என்னையா நீங்கள் வெங்காயம் புடலங்காய் கத்திரிக்காய்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க, பேச விட்டால் பேசிக்கிட்டே இருப்பீங்க, ஆள் ஆளுக்கு திராவிடங்கிறீங்க, சனாதனங்கிறீங்க, தமிழ் தேசியங்கிறீங்க, கம்யூனிசங்கிறீங்க, பாசிசங்கிறீங்க, நாசிசங்கிறீங்க, இப்படி ஆள் ஆளுக்கு ஒரு ஈசம்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, எங்களுக்கு இதுவாயா வேணும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாரு பாருங்க. அதை கேட்டதுன்னே நமக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னா, இன்னைக்கு ஒரு புடி எல்லாரும் வாங்க, ஆல்வேஸ் welcomes you அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. வாங்க என்ன அப்படிங்கிறத விரிவா பேசலாம். ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம். என்ன திராவிட மாடலு, என்ன திராவிடம், என்ன தமிழ் தேசியம் அப்படின்னு இருக்கிற எல்லா கொள்கையும் சித்தாந்தத்தையும் கேள்வி கேட்டு அதெல்லாம் எங்களுக்கு தேவையே இல்லை போ அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. ஒருவேளை நான் சொல்றதை நீங்க நம்பலைன்னா அவர் பேசினதை போட்டே காமிச்சிடுறேன், பார்த்துருங்க. தொடர்ந்து பேசலாம்.
திராவிடம், திராவிட மாடல், கத்திரிக்காய் வெண்டைக்காய் எல்லாம் பேசிட்டு இருப்பாங்க. பேச விட்டா பேசிட்டே இருப்பாங்க. எங்களுக்கு என்னையா வேணும் கேட்டா எங்களுடைய ஐடியாலஜி இதுதான், எங்களுடைய திராவிடம் அப்படிதான். ஒருத்தர் இது தமிழ் தமிழ் தேசியன்னு ஒருத்தர் பேசுவார், ஒருத்தர் திராவிடம் பேசுவார், ஒருத்தர் சனாதனம் பேசுவார், ஒருத்தர் பாசிசம் பேசுவார், ஒருத்தர் நார்சிசம் பேசுவார், ஒருத்தர் கம்யூனிசம் பேசுவார், எல்லாம் பேசிட்டு தான் இருப்பாங்க. எங்களுக்கு வேணும் என்னையா? மூணு வேளை சோறு வேணையா, எங்க பிள்ளைங்களுக்கு வேலை வேணையா, படிச்ச பிள்ளைங்களுக்கு வேலை வேணையா, நாலு பிள்ளைங்களுக்கு படிப்பு கொடுயா, விவசாயிகளுக்கு விளைய விளைச்சலுக்கு பணத்தை கொடுங்க, விலை நிர்ணயம் பண்ணுங்கய்யா, விலையை கொடுங்க, அதையே நாங்க கேட்கிறோம். குடிக்கிறது நல்லா பாதுகாப்பு தண்ணியை கொடுங்கய்யா. இதை கேட்டா மேடையை போட்டுக்கிட்டு பாசிசம், நாசிசம், கம்யூனிசம், அந்த இந்த இசம் அந்த இசம் பேசி பேசி பேசியே இது விவாதம். டிவியில வேற அது பெரிய அறிவு ஜீவிகள் விவாதம் பண்ணிட்டு இருப்பாங்க. இதை கேட்டுட்டு நம்ம எல்லாம் பார்த்துட்டு இருக்கணும். அதுதான் கடைசியில என்ன வருது உங்களுக்கு? என்ன வருது உங்களுக்கு? பூஜ்ஜியம், ஒன்னும் வர்றது கிடையாது. தேர்தல் நேரத்துல முன்னூறு ஐநூறு வாங்கிட்டு கொடுத்து முடிச்சு போடுவாங்க, அவ்வளவுதான். அதனால இதுல இருந்து விடி வாங்க, போதும். இவங்கெல்லாம் பேசி பேசி உங்களை நாசப்படுத்தியதெல்லாம் போதும்.
இப்போ நீங்களோ நானோ அப்படி பேசியிருந்தா அதை நியாயம் ஒத்துக்கலாம். விடுங்க, நீங்க கூட வேண்டாம், நீங்க எல்லாம் படிச்சவங்க, உங்க குடும்பம் படிச்சவங்களா இருக்கும் பார்வையாளர்கள். இப்போ என்ன எடுத்துக்கோங்களேன், நான் தான் எங்க குடும்பத்துல முதல் தலைமுறை பட்டதாரி. அப்படி இருக்கும்போது விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன், இன்டீரியர் கிராமத்திலிருந்து வந்திருக்கவன், வெளி உலக அனுபவம் இல்லாதவன், பெருசா அரசியலை பத்தி தெரியாதவன், இப்படியான பின்புலத்திலிருந்து வந்த நான் வந்து இந்த மாதிரி அரசியலை ஏதோ கொஞ்சம் நஞ்ச செய்தியை கேட்கும்போது என்னையா பேசிக்கிட்டு இருக்கீங்க, திராவிடங்கிறீங்க, திராவிட மாடலுங்கிறீங்க, இன்னொரு பக்கம் கம்யூனிசங்கிறாங்க, இன்னொரு பக்கம் தமிழ் தேசியங்கிறாங்க, இன்னொரு பக்கம் பாசிசங்கிறாங்க, இன்னொரு பக்கம் பாயாசங்கிறாங்க, இன்னொரு பக்கம் நாசிசங்கிறாங்க, என்னையா பேசிக்கிட்டு இருக்கீங்க, எங்களுக்கு குழாவில தண்ணி வரலையா, அதை கவனிங்கயா முதல்ல, இதெல்லாம் பேசி என்னையா பண்ண போறீங்க, எங்களுக்கு தெரு விளக்கு இல்லை அப்படின்னு ஒருவேளை நான் உட்கார்ந்து பேசுறேன் அப்படின்னா அதுல ஒரு நியாயம் இருக்கு. ஏன்னா எனக்கு பெருசா கல்வி பின்புலம் இல்லை, எங்க எங்களுக்கு வழிகாட்ட பெருசா ஆள் இல்லை, கிரா அப்படியே இன்டீரியர் கிராமத்து பின்புலத்தை கொண்டவங்க நாங்க. அப்படி நான் பேசினா அதுல ஒரு வாஸ்தவம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனா மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவங்க அப்பா டாக்டர் ராமதாஸ். அதுவும் சாதாரண வெறும் டாக்டர் மட்டும் கிடையாது, வன்னியர் சங்கத்துக்கு தலைவராக இருந்தவர். அது மட்டும் இல்லாம பாட்டாளி மக்கள் கட்சியோட நிறுவனர். இப்படி மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களோட பிறப்பே கொஞ்சம் எலைட்டான எலைட்டான பிறப்பு, எலைட்டான வளர்ப்பு, நல்ல வசதி வாய்ப்பான குடும்பத்துல பிறந்துட்டு ஒரு மருத்துவருக்கு மகனா பிறந்துட்டு ஒரு சங்க தலைவர், அதுக்கப்புறம் அவர் வன்னியர் சங்க தலைவர், ஜாதி சங்க தலைவர், அதுக்கப்புறம் ஒரு கட்சியோட தலைவர், இப்படி ஒரு அரசியல் பின்புலம் உள்ள ஒரு குடும்பத்துல பிறந்து வளர்ந்துட்டு அதோட மட்டும் நிக்கல, இவரோட மனைவி மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களோட மனைவி சௌமியா அன்புமணி யார் தெரியுமா? அவங்க ஒரு அரசியல் பின்புலம் உள்ள குடும்பத்திலிருந்து பெண் எடுத்து தான் இவங்க கல திருமணம் பண்ணியிருந்தாங்க. சௌமியாவும் அரசியல் பின்புலம் உள்ள ஒரு குடும்பம், காங்கிரஸ் கட்சி. இப்படி மொத்த குடும்பமும் அரசியல் பின்புலம் கொண்ட ஒரு குடும்பம். அப்பேற்பட்ட அரசியல் பின்புலம் கொண்ட குடும்பத்திலிருந்து வந்து இவர் வந்து இன்னைக்கு இணையா திராவிடங்கிறீங்க, இணையா பெரியாரிசங்கிறீங்க, இணையா திராவிட மாடலுங்கிறீங்க, இணையா தமிழ் தேசியங்கிறீங்க அப்படின்லாம் வரிசையா கம்யூனிசம், தமிழ் தேசியம், பாசிசம், நாசிசம்னு அவர் பாட்டுக்கு பேச விட்டா இஷ்டத்துக்கும் பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் இஷ்டத்துக்கும் பேசிக்கிட்டு இருக்காரு. சுத்தமான குடிநீர் தாங்க, நீங்க என்ன வெட்டியா உட்கார்ந்துக்கிட்டு பேச விட்டா வெண்டைக்காய் கத்திரிக்கான்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க. சுத்தமான குடிநீர் தாயா, உன் திராவிடம் எதுக்கு, உன் கம்யூனிசம் எதுக்கு, சுத்தமான குடிநீர் தா. அப்ப சுத்தமான குடிநீர்னு ஒண்ணு நமக்கு வேணும் அப்படின்னா இங்க குடிநீர் அசுத்தமா இருக்குன்னு அர்த்தம் தானே உங்க பேச்சுக்கு ஏத்துக்கிட்டா. அப்ப சுத்தமான குடிநீர் நமக்கு இல்லை. அப்ப அந்த சுத்தமான குடிநீர் ஏன் அசுத்தமாச்சு? இங்க பெரிய பெரிய கார்பரேட் முதலாளிகள் நம்ம மண்ணை, மண் வளத்தை methane, ethane, hydro carbon, nitrogen, அது இதுன்னு பெட்ரோல் வளம், கனிம வளம், இன்னைக்கு அந்த அட்டர்பட்டியோ சம்திங் அந்த தேனி மாவட்டம்னு நினைக்கிறேன், அங்க டங்ஸ்டன் மின் நிலைக்கு அந்த இடத்த நான் காலி பண்ணணும்னு அதானிக்கு ஒப்பந்தம் கொடுக்குது ஒன்றிய அரசு. அதை எதிர்த்து நம்ம பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு போராட்டம் கூட பண்ணல. தமிழ்நாடு அரசு அதை எதிர்க்குது, தமிழ்நாடு இயக்கவாதிகள் அதை எதிர்க்கிறாங்க, கம்யூனிஸ்ட் கட்சிகள் அதை எதிர்க்குது, முதல் குரல் எழுப்புறாங்க. இப்போ சுத்தமான குடி தண்ணீர் நமக்கு கிடைக்கணும்னா மண் வளத்தை பாதுகாக்கணும். மண் வளத்தை பா யார்கிட்ட இருந்து பாதுகாக்கணும் அப்படின்னா கார்பரேட் முதலாளிகள் மண்ணை லாபத்துக்காக நைட்ரஜனையும் ஹைட்ரஜனையும் மீத்தேனையும் எடுத்து கொள்ளை லாபம் சம்பாதிக்கிறதுக்காக நம்ம மண்ணை தோண்டி அங்க இருக்கிற குடிநீரை அப்புறப்படுத்திட்டு அவன் லாபம் சம்பாதிக்கிறான் பாத்தியா, அதை எதிர்க்கணும். அதை எதிர்க்கிறது யார் எதிர்ப்பா அப்படின்னா இங்க சுத்தமான குடிநீர் வேணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கிற அன்புமணி ராமதாஸ் இல்ல, கம்யூனிஸ்ட் கட்சிகள். இங்க சுத்தமான குடிநீருக்கு வேணும்னு கேட்கிற அன்புமணி ராமதாஸ் இல்ல, திராவிட கட்சிகள், திராவிட இயக்கங்கள், திராவிட சித்தாந்தம். திராவிடம்னா என்னன்னு கேட்டாரு, அந்த திராவிடம் தான் அந்த திராவிட கொள்கையை உண்மையா முழுமையா ஏத்துக்கிட்ட கொள்கைவாதிகளும் இயக்கவாதிகளும் தான் மண்ணுக்கான போராட்டங்களையும் மக்களுக்கான போராட்டங்களையும் முன்ன நிக்கிறாங்க. இதுக்கு பேர் தான் திராவிடம், இதுக்கு பேர் தான் கம்யூனிசம். பாசிசம்னா என்னன்னு கேட்டார்ல, பாசிசத்தையும் கம்யூனிசத்தையும் சேர்ந்தாப்புல ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும் அப்படின்னா திராவிடத்தையும் சேர்த்து வச்சுக்கோங்களேன். பாசிசம், கம்யூனிசம், திராவிடம் இது எல்லாத்துக்கும் சேர்ந்தாப்புல ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, பாசிசங்கிறது நம்ம நம்ம தமிழரோட பண்பாடான தமிழர்களோட மரபோட கலந்து போன ஒரு விஷயம் பொங்கல் பண்டிகை. அந்த பொங்கல் பண்டிகைக்கு விடுமுறை இல்லை அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் ஆட்சி அமைச்ச பாஜக ஒன்றிய அரசு அந்த முதல் ஆட்சி காலகட்டத்திலே பொங்கலுக்கு விடுமுறை இல்லை அப்படின்னு சொல்லி அறிவிச்சாங்க. அதுக்கு கடுமையான கொந்தளிப்பு தமிழ்நாடு முழுக்க எழுந்துச்சு. அதுக்கப்புறம் தொடர்ந்து ஒவ்வொரு வருடமும் ஏதாவது ஒரு குடைச்சல தமிழ்நாட்டோட பண்பாட்டு ரீதியில தாக்குதல் நடத்துறத பாசிச பாஜக செய்யுது. இப்போ என்னோட பண்பாட்டு பண்டிகையை என் மரபோட கலந்து போன ஒரு விஷயத்த எனக்கு உன்னை உனக்கு அது கொண்டாடுற உரிமை இல்லை, நான் விடுமுறை தரமாட்டேன், அதுக்கு அனுமதிக்க முடியாதுன்னு ஒரு ஒன்றிய அரசு சொல்றான் இல்லையா, பாஜக காரன் சொல்றான் இல்லையா, அதுக்கு பேர் பாசிசம். அதே பாஜக காரன் அதே பொங்கல் அன்னைக்கு சிஏ ஃபவுண்டேஷன் எக்ஸாம்னு ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு நடத்துற அந்த தேர்வை, அரசு தேர்வை பொங்கல் பண்டிகை அன்னைக்கே நடத்துறான் பாத்தியா. இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்த அறிவிப்பை வெளியிட்டு அதுக்கு முதல் குரலா கம்யூனிஸ்ட் கட்சியோட எம்பி சு வெங்கடேசன் அவர்கள் வந்து எதிர்த்து கடிதம் எழுதுறார். நிர்மலா சீதாராமனுக்கு கடிதம் எழுதுறார். வெறும் ட்வீட் போட்டு உட்கார்ல, நிர்மலா சீதாராமனுக்கு கடிதம் எழுதுறார், கடுமையா கண்டிக்கிறார், எதிர்ப்பு தெரிவிக்கிறார். அந்த எதிர்ப்புக்கு பணிஞ்சு ஒன்றிய அரசு அந்த தேர்வை தள்ளி வைக்கிறாங்க. ஆனா இங்க பாசிசம்னா என்னன்னு கேட்டார்ல, கம்யூனிசம்னா என்னன்னு கேட்டார்ல, திராவிடம்னா என்னன்னு கேட்டார்ல மருத்துவர் ராம அன்புமணி ராமதாஸ் அவர்கள், ஒரு ட்வீட் கூட கிடையாது. நீங்க ட்வீட்டே போட்டாலும் அதை நம்மளால ஏத்துக்க முடியாதுங்க. ஏன் நீங்க ட்வீட் மட்டும் போடுறீங்க? இங்க தமிழ்நாட்டோட உரிமை பிரச்சனை எல்லாத்துக்கும் உட்கார்ந்துக்கிட்டு போனை கையில வச்சுக்கிட்டு ஒரு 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 அறிக்கை மாதிரி ட்வீட் மாதிரி ரெண்டு வரியில போட்டு போயிட்டீங்கன்னா சரியா போயிடுமா? ஏன் நீங்க கடிதம் எழுத மாட்டீங்களா நிர்மலா சீதாராமனுக்கு? நீங்க தான் ஆந்திராவில போயிட்டு குப்பத்து மக்கள்கிட்டே வாக்குறுதி கொடுத்தீங்களே, மோடி எங்களோட நண்பர், ஏன் நண்பர், ஐயாவோட நண்பர், நாங்க எந்த விஷயம்னாலும் என்ன வேணாலும் போன் பண்ணி பேசுவோம் அப்படின்னு உடனே போனை போட வேண்டியதானே. இந்தா ஜி, ஆவோ ஆவோ ஜி, ஆ ஏன் எங்க பங்க எங்க பொங்கல் பண்டிகை அன்னைக்கு எக்ஸாம் வச்சுக்க, இதெல்லாம் ரொம்ப தப்பு பார்த்துங்க அப்படின்னு கூட்டணி விட்டு வெளியே போயிடுவான், பயத்தை காட்டிட்டான் பரமான அப்படின்னு பதறி அடிச்சு போய் மோடி எக்ஸாமை கேன்சல் பண்ணாரா? ஏன் ஏன் நீங்க ஃபோன் பண்ணல? உங்களால ஃபோன் பண்ண முடியும் நீங்க தானே சொன்னீங்க. உங்க அப்பாவால முடியும், உங்களால முடியும். ஒரு ஃபோன் போட்டு என்ன வேணா பிரச்சனையை தமிழ்நாட்டோட தலைகீழ தலைகீழா மாத்திருவோம், காவிரி பிரச்சனையை தீர்த்துருவோம்னு எல்லாம் மேடைக்கு மேடை தேர்தலுக்கு யார் வாய்ஸ் விடால் விட்டா பண்ண வேண்டியதானே? ஏன் பண்ணல? அது அதை கேட்டு அதை அந்த உரிமையை, அது தமிழனோட உரிமை, தமிழனோட மரபு, இது தமிழன் மீது செலுத்தப்படுற பாசிசம் அப்படின்னு சொல்லிட்டு கம்யூனிஸ்ட் கட்சியோட எம்பி கேட்டார் இல்லையா? கேட்ட எம்பி தான் கம்யூனிசம் செலுத்துற பாசிசத்தை, அதாவது தேர்வை வச்சான் பாத்தியா பாஜக, அவன் தான் பா பாசிசம். இதுதான் பாசிசம், இதுதான் கம்யூனிசம். எம்பி கம்யூனிச கட்சி எம்பியோட சேர்ந்து எல்லாரும் குரல் கொடுத்தாங்க பாத்தீங்களா? இங்க இயக்கவாதிகளோ இல்ல திராவிட கட்சியும் சேர்ந்து, அதுக்கு பேர் தான் திராவிடம். எது? அதுக்கு பேர் தான் திராவிடம். மாநில உரிமை பிரச்சனை எதுவா இருந்தாலும் முதல்ல குரல் கொடுக்குறாங்க பாத்தீங்களா, அதுக்கு பேர் தான் திராவிடம்.
இன்னைக்கு நீட் விவகாரமா இருக்கட்டும், சட்டப்படி கூட அதுக்கு வாய்ப்பு இல்லாம இருக்கலாம், நீட் தேர்வை ரத்து செய்ய விலக்கு கேட்க. ஆனா மக்கள் போராட்டமா அதை உயிர்ப்போட வச்சுக்கிட்டு இருக்காங்க பாத்தீங்களா? உயிர்ப்போட இருக்குல்ல இன்னைக்கு தமிழ்நாட்டுல இன்னி வரைக்கும். ஆஹ் மோடியோட ஃப்ரெண்டான அன்புமணி ராமதாஸே வேற வழி இல்ல, நீட் தேர்வுக்கு எதிரான கருத்தை தான் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு உயிர்ப்போட வச்சுக்கிட்டு இருக்காருல்ல. போய் இது வேளாண் சட்டத்துக்கு ஆதரிச்சு ஓட்டு போட்டு வந்த அன்பு அன்புமணி ராமதாஸா இருக்கட்டும், சிஏஏ சட்டத்துக்கு ஆதரிச்சு ஓட்டு போட்டு வந்த அன்புமணி ராமதாஸா இருக்கட்டும், ஆனா வேற வழி இல்லை, இங்க நீட் தேர்வுக்கு எதிரான மனப்பான்மையில தான் பேசி ஆகணும், வார்த்தையை தான் கொடுத்தாகணும். இப்போ எல்லா தமிழ்நாட்டு உரிமைக்கும் சி நீட் வேணான்னு சொன்னாலும், சிஏஏ வேணான்னு சொன்னாலும், வேளாண் சட்டத்தை வேணான்னு சொன்னாலும், அதை வலிந்து அவங்களோட அறுதி பெரும்பான்மை பலத்தின் மூலமா இன்னொரு மக்கள் மீதும் மாநிலத்தின் மீதும் திணிக்கப்படுது பாத்தீங்களா? அதுக்கு பேர் தான் பாசிசம். அதை எதிர்த்து போராடுறோம் பாத்தீங்களா? அதுக்கு பேர் தான் திராவிடம், கம்யூனிசம், எல்லா இசமும் அதுக்கு பேர் தான் அம்பேத்கரியம் எல்லாமே. நீங்க அம்பேத்கரியத்தை விட்டீங்க, நாம சேர்த்துப்போம். ஆனா இதுல கூத்து என்ன அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சி தங்களை தமிழ் தேசியத்துக்கான கட்சி அப்படின்னு சொல்லுது. பாட்டாளி மக்கள் கட்சி தங்களை மார்க்சிய சித்தாந்தத்தை ஏத்துக்கிட்ட கட்சின்னு சொல்லுது. பாமக தங்களை பெரியாரையை ஏத்துக்கிட்ட கட்சின்னு சொல்லுது, அம்பேத்கரியத்தை ஏத்துக்கிட்ட கட்சின்னு சொல்லுது. ஆனா இந்த கட்சியோட தலைவர் இன்னைக்கு வந்துகிட்டு இதுக்கு எல்லாத்துக்கும் எதிராகவும் அதை மலினப்படுத்தியும் அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, சும்மா நம்மளை ஏமாத்துறாங்க, நமக்கு தேவையானது மூணு வேளை சோறு, ரெண்டு வேளை காஃபி, நாலு வேளை குளிக்கிறேன் அப்படின்னு, சோறு வேணும், தண்ணி வேணும், படிப்பு வேணும், வேலை வாய்ப்பு வேணும் அப்படின்னு ஏதோ இந்த சித்தாந்தங்களுக்கும் இவர் சொல்றதுக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி பேசிக்கிட்டு இருக்கார். இன்னைக்கு ஒன்றிய அரசு வேலை வாய்ப்புகள்ல தமிழ்நாட்டுல ரயில்வே துறையிலயோ மற்ற ஒன்றிய அரசு நிறுவனங்கள்லயோ தமிழனுக்கு வேலை வாய்ப்புல மறுக்கப்பட்டா குரல் கொடுக்கிறது கம்யூனிசம். சு வெங்கடேசன் கொடுக்கிறாரு, மற்ற திராவிட கட்சிகள் கொடுக்குது, திராவிட கட்சிகள் கொடுக்குது, திராவிட இயக்கங்கள் கொடுக்குது. அதுக்கு பேர் என்ன? அதுக்கு பேர் வேலை வாய்ப்பு குரல் கொடுக்கிறது இல்லையா? எந்த உரிமைக்கும் குரல் கொடுக்காத, மீனவர் பிரச்சனையை கண்டுகொள்ளாத, அவங்களுக்காக களத்துல நின்று போராடாத, ட்வீட் போடுறத நாம போராட்டமா எடுத்துக்க முடியாதுங்க. இவ்வளவு பெரிய கட்சி, முப்பத்தஞ்சு வருஷ கட்சி, களத்துல வந்து நிக்காம தலைவரும் நிறுவனரும் உட்கார்ந்துகிட்டு அட்மினை வச்சுக்கிட்டு ட்வீட் போட்டுக்கிட்டு இருப்பீங்க. அதையெல்லாம் நீங்க போராட்டம் அப்படின்னு கணக்கு காட்டுவீங்கன்னா அதை ஏத்துக்க நாங்க ஒன்றும் முட்டாள் கூட்டம் கிடையாது. மக்களுக்காக வந்து களத்துல நின்னுங்க, அப்புறம் பேசுங்க. நீங்க அதுக்கப்புறம் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கொள்கை சித்தாந்தங்களையும் கேலி செஞ்சு பேசலாம். உங்க முன்னாடி இருக்கிற மக்கள் இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அறியாமையில் இருந்த மக்கள் கிடையாது. இன்னைக்கு எல்லார் கையிலையும் தகவல் இருக்கு. நீங்க உட்கார்ந்துகிட்டு கிராமத்துல தானே பேசுறோம், பெண்கள் தானே கூட்டத்தில் இருக்காங்க, நம்மளை புத்திசாலியா காட்டிக்கலாம், நாம என்ன வேணா பேசலாம் அப்படின்னு எல்லாம் நினைச்சு பேசிட்டு போயிடாதீங்க. இன்னைக்கு சோசியல் மீடியா உலகம், இது கேள்வி கேட்கிற உலகம், கேள்வி கேட்கிற தலைமுறை. யாரும் மக்களுக்காக பணி செய்யாம களத்துல நிக்காம இந்த மக்களை ஏய்த்து அரசியல் பிழைப்பு நடத்தி கடந்து போயிட முடியாது. அதுக்கு இந்த தமிழ்நாடு, தமிழ்நாட்டு இளைஞர்களும் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். தொடர்ந்து தமிழர்களுக்காக குரல் கொடுப்பவர்கள் பக்கம் நிற்போம், தமிழர்களை ஏய்ப்பவர்களை தோல் உரித்து காட்டுவோம். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம்.
சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா சண்டை செய்வோம்.